ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராமத்து சுவையில் தக்காளி குழம்பு. தேவையான பொருட்கள்: பட்டை, சோம்பு, கிராம்பு, மல்லி, சீரகம், வரமிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி. முதல்ல வரமிளகாய், மல்லி, சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் வந்து அளவான மிளகாய் ஒரு நாலு மிளகாய் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு மிளகாய் கூட கூட சேர்த்திக்கலாம். நல்லா வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டால் குழம்போட ருசியை கெடுத்துரும். அதனால் நல்லா மிதமான தீயில வச்சு வணக்கிக்கோங்க. அடுத்து பட்டை, சோம்பு, கிராம்பு மூணையும் நல்லா வறுத்துக்கணும். நீங்கள் இது கூட குருமிளகு கூட சேர்த்திக்கலாம். குருமிளகு சேர்த்துனா நல்லா காரசாரமாக இருக்கும் குழம்பு. அதனால் நல்லா குருமிளகு கூடி சேர்த்திக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் குழந்தை இருக்கனால குருமிளகு வந்து நான் சேர்த்தல, நீங்கள் சேர்த்திக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் ரெண்டு டேஸ் டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா சின்ன வெங்காயம் சேர்த்தி குழம்பு வச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் தான் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். அதுவும் இல்லாமல் அரைச்சி வைக்கிற குழம்புக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா ருசியாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக நல்லா வணக்கிக்கணும். இப்போது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு மாற்றிடலாம். அடுத்து தக்காளி. நான் வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி அப்படிங்கிறனால நான் ஒரு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய சைஸாக இருந்தால் ஒரு நாலு அஞ்சு கூட எடுத்துக்கலாம். சின்ன சைஸ்னால் ஒரு எட்டு ஒம்பது எடுத்துக்கலாம். கொஞ்சம் பழுத்ததாக இருக்கணும், ரொம்ப கனிஞ்சு இருக்கக்கூடாது, கொல கொலன்னு கனிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு பழுத்து இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி குழம்பு. நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. நல்லா மல்லி சீரகெல்லாம் வணக்கி தக்காளி, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஆனால் சிட்டியில் வந்து இந்த மாதிரி வைக்கிறது இல்லை. ஸோ இதையும் நம்ம மாற்றி எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு மல்லி, சீரகம், வரமிளகாய், பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா ப நல்லா பவுடர் ஆகிற வரைக்கும் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஆகணும், நல்லா பவுடர் ஆயிடணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றணும் அப்படின்னா வந்து மல்லி சீரகமெல்லாம் வந்து அரைப்படாது. அதனால் அது நல்லா பவுடர் ஆகிற வரைக்கும் பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நாங்கள்லாம் கிராமத்தில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நல்லா வதக்கி ஆட்டாங்கல் இருக்கும், அதில் ஆட்டி அந்த மாதிரி தான் குழம்பு வைப்போம். ஆனால் இங்கே சிட்டியில் வந்து ஆட்டாங்கல்லாம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி குழம்பு வைக்கிறோம். அடுத்து தக்காளி, தக்காளியும் சேர்த்து எல்லாமே நல்லா நைஸாக இருக்கணும். நைஸாக இருந்தால் தான் குழம்பு நல்லா இருக்கும். நல்லா நைஸாகிற வரைக்கும் நல்லா ஆட்டிக்கலாம். இப்போது நல்லா நைஸாக நைஸாக அரைச்சாச்சு. அடுத்து குழம்பு வைக்கலாம். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சிட்டியில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தக்காளி குழம்பு வைப்பாங்க. அப்படி வச்சா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட முடியாது. இது வந்து ஒரு ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ஏன்னா கெட்டு போகாது. அது வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் ஆட் பண்ணால் கெட்டு போயிடும் சீக்கிரமாக. அதனால் இந்த மாதிரி அரைச்சி அரைச்ச விழுதுகளை மட்டும் சேர்த்திக்கலாம். மல் மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வேறு எந்த ஒரு பொருளும் இதில் ஆட் பண்ணல. நல்லா கொதிக்கணும். நல்லா உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து எந் எந்த அளவுக்கு ஒரு கெட்டி பதம் வேணும் அப்படின்னு பார்த்து அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி மூடி வச்சுருங்க. ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். இந்த தக்காளி குழம்புக்கு வந்து இட்லி, தோசை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பாடு சாப்பாடு விட இட்லி தோசைக்கு தான் இந்த தக்காளி குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இதுக்கு ஒரு தோசை சுட்டு தக்காளி குழம்புல சாப்பிட்றோம். பாய்.